இனி அடுத்த ஃப்யூச்சரில் அதாவது என்ன ஆகும் அப்படின்னா, 10ல் 3 பேருக்கு தான் முடி இருக்குன்றாங்க, 7 பேருக்கு முடி இருக்காதுன்றாங்க. ஷாம்பு பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு முடி வளர்ச்சி குறைஞ்சி போச்சு. முடி ஃபுல்லாக வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு.
நிச்சயமா.
ஹேர் டை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் முடி ஃபுல்லாக வெள்ளையாயிருச்சு.
ம்.
அந்த தலை வேருக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கணும், புரோட்டீன் கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த முடி சைனிங்காக இருக்கிற வேலையும் இது பண்ணி கொடுத்துரும்.
ம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கும் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார். நல்லா இருக்கோம்.
அருமை.
சூப்பர். சார், இந்த முடி கொட்டுதல் பிரச்சனை எதனால ஏற்படுது சார்?
நிச்சயமாக இன்னைக்கு மக்களுக்கு அவசிய தேவையான ஒரு விஷயத்தை கேள்வியாக கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆமாம், ஏன்னா இது எதனால் ஏற்படுதுன்ற அடிப்படையான விஷயம் தெரிஞ்சால் தான் அதை முதல்ல சரி பண்ண முடியும்.
ம். நிச்சயமா.
சரிங்களா? நம்ம எப்போவுமே ஒவ்வொரு பதிவுலையும் அதனுடைய மூல காரணம் என்ன அப்படின்றத போயிட்டு தான் நம்ம அதை இது பண்ணி பண்ணுறோம்.
ம்.
அதை நிச்சயமாக பண்ணுவோம். ஓகேங்களா? ஆமாம். இப்போ இந்த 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 முடி பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய சர்வே என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கிட்டத்தட்ட வந்து இனி அடுத்த ஃப்யூச்சரில் அதாவது என்ன ஆகும் அப்படின்னா, 10ல் 3 பேருக்கு தான் முடி இருக்குன்றாங்க, 7 பேருக்கு முடி இருக்காதுன்றாங்க.
ம்.
இது வந்து நாளடைவில் இது அவ்வளவு மோசமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஏதோ
இப்போ கல்யாணம் ஆனவங்களுடைய பிரச்சனை தேவையில்ல சார். கல்யாணம் ஆவாதவங்களோட நிலைமை என்ன சார்?
ஆ ஆகாதவங்க. ஆமாம், இன்னைக்கு ஆண்கள் மட்டும்தான் வழுக்கைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
<laughs>
பெண்களே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது.
பெண்களும் இருக்காங்க. ம். ஆமா சார்.
சரிங்களா? ஆமாம். அப்போ ஃப்யூச்சரில் 10ல் 3 பேருக்கு மட்டும் தான் முடி இருக்கும்னா 7 பேருக்கு இல்லைன்னா அது எப்படி இருக்கும் பாருங்களேன்.
நிச்சயம்.
அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா முடி மிகப்பெரிய வியாபாரமாக மாறிடுது. முடி ஹேரே, சரிங்களா?
ம். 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 ம்.
ஹேரே இன்னைக்கு மிகப்பெரிய வியாபாரமாக மாறி இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த முடி வெட்டுற கடையிலேருந்து அந்த முடி வாங்கிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சாக்லேட் தயாரிப்புகளுக்கு போகுது அப்படின்றாங்க. சரிங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்.
<laughs>
சரிங்களா?
ம்.
இன்றைக்கி நம்ம திருப்பதியில் போய் மொட்டை எடுக்கிறாங்கல்ல, அந்த முடியெல்லாம் எங்கே போகுது பாருங்க. அதை ஒருத்தர் கோடிக்கணக்கில் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து, அந்த கோடிக்கணக்கில் அது இதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து அந்த முடியை கொண்டு போய் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, அது என்ன வேலைக்கு அங்கே நடக்குது அப்படின்னா, அந்த மாதிரி வந்து சாக்லேட் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், இப்போ நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய நிறைய ஃபேமஸ் பிராண்டு முதற்கொண்டு அதுக்குள்ளே நம்ம முடி தான் இருக்குது.
ம். ஐயய்யோ! அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய சாக்லேட் எல்லாம் வந்து மயிர் சாக்லேட். இல்ல, அதுக்கு அதானே அர்த்தம்.
அதான் உண்மை.
<laughs>
சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போகுது. அது வந்து என்னென்னா ரொம்ப சின்ன சின்ன முடிகள். பெரிய முடிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கு.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
ஆமாம், அந்த சௌரி முடி அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து எங்கே போகுதுன்னா, முன்னாடிலாம் வந்து சௌரி முடி ரெடி பண்ணி திருவிழாவுக்கு கீழே விற்றுக்கிட்டு இருந்தால் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ, ஆ. ஆமா. ஆமா சார்.
பட் ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிக்கிட்டு இருக்குது நீங்கள் விக்கு வாங்குறதுன்றது.
ம், ம், ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி வழுக்கை ஆனோடனே நம்ம என்ன பண்ணிட்டோம், போய் எங்கேயாவது போய் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாமா, அல்லது விக்கு வாங்கி வச்சுக்கலாமா, இல்லையா?
ம், ம். ஆமா சார்.
அப்போ ரெடிமேடாக இது மாதிரி ஒன்று விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்களா. இது கூட திட்டமிட்ட பிளான் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முடி இருந்ததை ஓகேங்களா, ஒரு சாம்பு போடுங்க, முடி நல்லா தனித்தனியாக இருக்கும், நல்ல உங்களுக்கு அழகு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சாம்பை போட வச்சு இருக்கிற முடியை பூரா கொட்ட வச்சாச்சு. சரிங்களா?
அதான் அவங்களே சொல்லிடுறாங்க சார், முடியெல்லாம் தனித்தனியா வந்துரும்னு.
தனித்தனி அதே தான்.
அதான் ஆமாங்க சார்.
சாம்பு போட்டால் முடியெல்லாம் தனித்தனியாக வந்துடும். சாம்பு போட்டு கண்டிஷனர், ஏன்னா அந்த ஹேர் கண்டிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணோம்னா சில செகண்டு தான் நம்ம தலையிலேயே இருக்கணும்.
ஆ ஹேர் கண்டிஷனர்.
அது அவங்களே அதில் போட்டுருக்கக்கூடிய கண்டிஷனில் இது பண்ணியிருப்பாங்க.
ம்.
நீங்கள் அதிகமாக வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முடியை சீக்கிரமாக அதோடைய வேர்க்காலையே டேமேஜ் பண்ணிடும்.
ம்.
முடி அப்படியே வேரோட வேரோடையே பிடுங்க ஆரம்பிச்சிடும்.
ஓ!
சரிங்களா?
ம்.
ஆமாம்.
ம்.
முடி சாஃப்டாக இருக்குன்றதுக்காக நம்ம அப்படி பயன்படுத்துகிறோம்.
ஆமா.
ஓகேங்களா? ஆமாம். அப்போ இது போன்ற இந்த மாதிரி வந்து பியூட்டி பார்லர் இப்போ பெருகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா, அது எல்லாரையுமே மொட்டை அடிக்கிறது தான்.
ம். ஆமா சார்.
சரி சரிங்களா?
ஓகே.
ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு இந்த ஹேர் பிஸ்னஸ் இப்போ அதிகமாகிக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
கரெக்டுங்களா? இப்போ பாருங்க, ஹேர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்குது.
ம்.
எப்படி ஃபேஸுக்கு பண்ணாங்களோ அது போல் ஹேருக்கு போய்கிட்டு இருக்குது.
ம். ம்.
காரணம் அதுதான். ஓகேங்களா? நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கெமிக்கலை வந்து நம்ம அப்ளை பண்ண வேண்டிய சூழலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா?
ம். ம்.
ஷாம்பு, கண்டிஷனரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரம், இப்படின்லாம் நிறைய நீங்கள் ஹேருக்காகன்னு சொல்லி பண்ண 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 என்ன நடக்குதுன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நல்லா கருப்பாக இருந்த முடி இளநரையாச்சு. உடனே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரையை போக்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷாம்பு இருக்குதுங்க.
ம். ம்.
ஓகேன்னா இப்படின்னே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து முடி உதிருங்க, முடி உதிராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாம்பு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஃபுல்லாக இறங்குச்சு பார்த்தீங்களா. இது இன்னும் நிறைய பேர் முடியை போக வச்சிருச்சுங்க. முடியை பற்றி நம்ம வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கான அழகு அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்புல ஃபேஸில் இருக்கக்கூடிய முடி தான், அந்த ஹேர் ஸ்டைல் தான்.
ஹேர் ஸ்டைல் தான் சார்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா முடி இருந்தால் தான் நமக்கு அந்த அழகுன்றதே.
நிச்சயமா சார். அழகு.
ஃபேஸ் என்ன தான் நல்ல சிகப்பாக இருக்குது அப்படின்னா கூட, ஆனால் முடி இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா அது இளமையாகவும் துடிதுடிப்பாகவும், சரிங்களா, ஒரு அட்ராக்டிவ் பர்சனாகவும் இருக்க முடியும்.
நிச்சயமா சார். அப்பதான் 4 பொண்ணுங்க திரும்பி பார்ப்பாங்க.
இல்லையா? கரெக்ட் கரெக்ட்.
ஆமா சார்.
அப்படிங்கும் பொழுது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது அதனால் என்ன பண்ணிட்டாங்க, செம்மையாக ஒரு வியாபாரம் ஆகி போச்சுங்க.
ம். ம்.
அவ்வளோதான் விஷயம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்மளுடைய முன்னோர்கள் இந்த முடிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து செம்மையாக சில வழிமுறைகளை சொல்லியிருந்தாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
இது பண்ணலாம். நம்மளுடைய உடம்பு இருக்குல்ல, உடல் தன்னைத்தானே சரி செய்கிற தத்துவத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம்ல.
ஆமா சார்.
அப்போ இந்த முடியை பாதுகாக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கன் இருக்கிறாருங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
யாருன்னா அவர் தான் கிட்னி.
ம்.
அவர் தான் கிட்னி. இந்த சிறுநீரகம் தான் நம்மளுடைய தலைமுடிக்கு நேரடியான கனெக்ஷன். உங்களுக்கு தலைமுடி உதிருதுன்னா உங்களுடைய சிறுநீரகம் அதிகப்படியான சூடாக இருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான்.
ஓ! Okay, okay.
சரிங்களா? உணவு பாருங்க, முடியை நமக்கு வந்து வளர்க்கணும்னா தலைமுடியை மட்டும் அதிகமாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நம்ம உடம்பு மெனக்கெடுது பாருங்களேன்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? ஏன்னா இங்கேருந்து தான் வெப்பம் நேர ஜல்லுன்னு அங்கே போகும். நீங்கள் தலைமுடியை அதிகமாக அங்கே வச்சுக்கிறதுனால உங்களுடைய வெப்பம் இங்கே கொஞ்சம் தடுக்கப்படும்.
ம். ஓகே.
சரிங்களா? ஆமாம். இங்கே கீழே வெப்பம் ஏறிடுச்சுன்னா மேலே ஃபுல்லாக வேர்க்கால்லாம் பிடிங்கிரும். ஓகேங்களா? அது ஒரு விஷயம். நம்ம உடம்போட டிசைன் பாருங்களேன், இந்த முடியில் எவ்வளவு அணு அணுவாக செதுக்கியிருக்காரு பாருங்க. இந்த முடியை உடம்பு முழுவதும் வளர வைக்கலை. ஓகேங்களா? தலையில் வளர வச்சுக்கிறாரு, தாடி, மீசை, சரிங்களா, அக்குள்ள, ஸ்கின்ல லேசாக, இது எல்லாமே ஒரே மாதிரி வளர்ந்தா எப்படி இருக்கும்?
ம்.
அவ்வளோதான். இப்படி ஃபுல்லாக முடி தொங்கும், ஃபேஸில் எல்லாத்துலேயும் முடி தொங்கும். இந்த புருவம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக வளர்ந்தா எப்படி இருக்கும்? ஓகே, அவ்வளோதான்.
அது மனுஷனா இல்ல குரங்கான்னு தெரியாது.
அப்போ பாருங்களேன் எப்படி டிசைன் பண்ணிக்கிறாரு பாருங்க. இந்த முடி புருவம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வளரணும்.
ம்.
இதுக்கு நீங்கள் எவ்வளவு முடி வளர்கிற எண்ணெயை தேய்ச்சாலும் அது வந்து பெருசாக வளர்ந்து இப்படி தொங்க போகிறதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? ஆமாம். தாடி இவ்வளோ தான் வளரணும், மீசை இவ்வளோ தான் வளரணும்.
ம்.
இதோட அந்த டியூரேஷன் ஓகேங்களா இருக்குது.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஸ்கின்ல வரக்கூடிய முடி இவ்வளோ தான் வளரணும் அப்படின்னு எப்படி டிசைன் பண்ணி வச்சுக்கிறாரு. ஓகே. அப்போ தலைமுடி அதே போல் தான் அந்த அந்த க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா இவங்களெல்லாம் விட அது கூட இருக்கும். அது ஒரு ஒரு பெர்சன்டேஜ் வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
இது எல்லாம் ஒரே மாதிரி வளர்ந்தா இந்த கண் புருவ முடியும் இப்படி ஃபுல்லாக வளர்ந்து தொங்குச்சுன்னா யாராவது வந்தாங்கன்னா இப்படி விலைக்கு தான் பார்க்கணும், யாருப்பா அது அப்படின்னு சொல்லிட்டுல. அப்போ எப்படியெல்லாம் நம்மளுடைய உடம்பை டிசைன் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு கெடுதல் பண்ணது யாருன்னா, தலைமுடி உதிர்றது கெடுதல் பண்ணது யாருன்னா நம்ம தான். கார்ப்பரேட் நிறுவனங்கள் பண்ணது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம தானே வாங்கி பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து சூடு அதிகமாக அந்த சிறுநீரகத்துக்கு அதிகப்படியான சூடு ஏற்படுத்தின விஷயந்தான் நம்மளுடைய தலைமுடி உதிர்ந்ததுக்கு முக்கியமான காரணம். சரிங்களா?
ஓகே.
அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள், சரிங்களா, சித்தர்கள் இந்த தலைமுடியை வந்து பார்த்திங்கன்னா நீளமாக வளர்த்து சடை போட்டிருந்தாங்க.
ம்.
ஆண்களும் போட்டிருந்தாங்க, பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் அவங்க வந்து சடை போட்டிருந்தாங்க. சரிங்களா? ஆமாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க நீளமாக வளர்க்குறதுக்கும் அப்போ அவங்க சொன்ன விஷயமே என்னென்னா, கூலாக வச்சுக்க. எங்கே எதை கூலாக வச்சுக்கணும்னா, இடுப்பை கூலாக வச்சா தலைமுடி அதிகமாக வளரும்.
ம்.
ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். தலையை கூலாக வச்சுக்கணுமா, இடுப்பு கூலாச்சுன்னா தலை கூலாகும். ஓகேங்களா? அப்போ பெருங்குடலுக்குள்ளே மலத்தேக்கம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? பெருங்குடலுக்குள்ளே மலத்தேக்கம் இருந்தால் வெப்பம் அந்த இடத்துல அது எருவாட்டி மாதிரி. ஓகேங்களா? ஆமாம், சாணம், காஞ்ச சாணம் இருக்குல்ல, வெண்ணவும் அது நெருப்பு அப்படியே தக்க வச்சுக்கிறோம். அது மாதிரி நீங்கள் அந்த பெருங்குடல் அமைப்பும் நம்மளோட மூளையோட அமைப்பும் பாருங்களேன் ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
அப்படியே அந்த டியூப் வந்து பின்னி இருக்கிற மாதிரி.
ம்.
சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேக்கம் இருந்தால் இங்கே சூடாயிருங்க. ஓகே, இங்கே தேக்கம் இருந்தாலே அதான் மனப்பிரச்சனை வரும்.
ம். ம்.
மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா மனப்பிரச்சனை வரும். ஓகேங்களா? ஒன்று. அப்போ இங்கே தேக்கம் இருந்தால் இந்த வெப்ப தாக்கம் இங்கே இது பண்ணும். இந்த வெப்ப தாக்கமானது இடுப்புக்கு கீழே உள்ள வெப்ப தாக்கமானது உங்களுடைய சிறுநீரகத்தை தாக்கும். சிறுநீரகம் அதிகப்படியான வெப்பம் ஆச்சுன்னா அவருடைய டிபார்ட்மெண்ட்டில் ஒன்று தான் தலைமுடி.
அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல் நடக்க தான் செய்யும்.
ம்.
நீங்கள் முடி உதிர்தலை பார்த்து முதல்ல வந்து உங்களுடைய மனப்பிரச்சனைக்குள்ளே போகக்கூடாது. போனால் இன்னும் அதிகமாக தான் உதிரும். ஓகேங்களா? ஏன்னா கொஞ்சோன்னு உதிர்ந்த உடனே உங்கள் பிரச்சனையை பூரா இது ஒன்று தான் பிரச்சனை மாதிரி பேசியிருப்பாங்க.
ம். ம்.
இந்த தலைமுடி உதிருது, இது என்னன்னே தெரில, இந்த தலைமுடி உதிர்றதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, தலைமுடி அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கண்ணாடியை பார்த்து அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இது இன்னும் அதிகமாக தான் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்ற மாதிரி வளர்கிற விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உதிர்றது மேலே நம்ம கவனம் செலுத்தாமல் வளர்றது மேலே கவனம் செலுத்தோம்னா க்ரோத் அதிகமாகும்.
ஓகே.
இது மன ரீதியாக.
ம்.
ஓகேங்களா? சிறுநீரகத்தை கூல் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக இந்த தலைமுடி வந்து சூப்பராக வளருங்க.
Okay sir. Super. எனக்கு இன்னொரு டவுட் சார். அதாவது இந்த ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, அதுவும் கெடுதல் தானா சார்?
ம், நிச்சயமா
ம்.
நிச்சயமா. ஹேர் ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பாருங்கள், அந்த இடத்துல வந்து சூடை தான் கொடுக்கும்.
ம்.
ஓகேங்களா? அது யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய நீங்கள் இது பியூட்டி பார்லர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தும் பொழுது ஹீட்டாக வைக்கணுமா இல்லை நான் ஹீட்டு இல்லாமல் வைக்கணுமான்னு சில பேர்கிட்ட கேட்டு அதை பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் சில பேர் டைரெக்டாக எடுத்து அந்த ஹீட்டர் மாதிரியே போட்டு தான் ஹீட்டாக பண்ணிடுறாங்க.
ம். ஓகே.
அது நம்மளுடைய வேர்க்கால்களை டேமேஜ் பண்ணும், இளநரை வருவதற்கு அது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பாருங்கள், அதுக்கு திரும்ப வந்து அந்த ஹேர் டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க பாருங்கள்.
ம். ம்.
லேசாக வெள்ளை முடி இருந்திருக்கும், அதோடு விட்டுருந்தா கூட அந்த ஒரு முடி ரெண்டு முடியோடு அப்படியே அவர் ட்ராவல் பண்ணிடலாம். அந்த ஒரு முடி ரெண்டு முடிக்காக அவர் வந்து ஹேர் கலர் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார் பாருங்கள்.
ம். ம்.
என்னைக்கு பயன்படுத்த ஆரம்பித்தாரோ அதுக்கப்புறம் பார்த்தா முடி பூரா வெள்ளையாயிரும்.
ம்.
எல்லா முடியுமே இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான், ஷாம்பு பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு முடி வளர்ச்சி குறைஞ்சி போச்சு, முடி ஃபுல்லாக வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு.
நிச்சயம்.
ஹேர் டை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் முடி ஃபுல்லாக வெள்ளையாயிருச்சு.
ம்.
லைட்டாக வெள்ளையாக இருந்தால் முடி ஃபுல்லாக வெள்ளையாயிருச்சு. இது மாதிரி விஷயம். அதான் இந்த மாதிரி உள்ள கெமிக்கல் ஐட்டங்களை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்றோம்.
Okay sir. இப்போ கிட்னி ட்ரையா இருக்கிறனால தான் வந்துட்டு இந்த முடி உதிர்வு பிரச்சனை. மெயின் காரணம் கிட்னி தான் அப்படின்ற மாரி சொன்னீங்க. அந்த கிட்னிய கூலா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
என்ன பண்ணலாம் பாருங்களேன். அதான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த முடியை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய இடுப்புக்கு கீழே உள்ள பகுதியை கூலாக வச்சுக்கோங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
சரிங்களா? இடுப்புக்கு கீழே உள்ள பகுதியில் குறிப்பாக கிட்னியை கூலாக வச்சுக்கணும். என்ன பண்ணலாம்?
ம்.
அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளத்துல குளிச்சாங்க.
ம்.
சரிங்களா? குளத்துல போய் நல்லா இறங்கி 20 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் நல்லா இறங்கி உள்ளே உட்காந்து குளிச்சாங்க, நீச்சல் அடித்தாங்க, உடம்பு ஃபுல்லாகவே கூலாச்சு.
ம்.
குறிப்பாக இடுப்புக்கு கீழே கூலாச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம அப்படி இல்லை. சரிங்களா? அப்போ டப்பாவில் மோந்து மேலே வந்து ஊற்றிக்கிறோம், இல்லைன்னா சவரில் வந்து தண்ணியில் நனைச்சிக்கிறோம்.
ம்.
ஏற்கனவே இங்கே சூடு, கொஞ்சோண்டு தண்ணி பட்டுச்சுன்னா என்னன்னா இன்னும் அக்ரிவேட் ஆக தான் செய்யும்.
ஓகே.
அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடி பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா முடி உதிர்ந்து உதிர்ந்து கொட்டுது.
ம். ம்.
ஓகேங்களா? நீங்கள் இங்கே தண்ணி ஊற்றுறதை விட இடுப்பு பகுதியை நீங்கள் தண்ணியை ஊற்றி கூல் பண்ணணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அன்னைக்கு அவங்க குளித்த மாதிரி இன்றைக்கி குளத்துலையோ ஆற்றுலையோ போய் டெய்லி போய் குளிச்சுட்டு வர முடியுமானா கிடையாது.
தண்ணியே இல்ல சார்.
அன்னைக்கு வந்து மக்கள் வந்து குளத்தங்கரையிலையும் ஆத்தங்கரையிலையும் தான் குடியிருந்தாங்க.
ம்.
அதை எங்கே ஆறு இருக்கோ அதுக்கு பக்கத்தில் தான் நகரம் உருவாகும். எங்கே குளம் இருக்கோ, எங்கே கிணறு இருக்கோ அதுக்கு பக்கத்தில் தான் அங்கே கிராமன்றதே உருவாயிருக்கும். எங்கே கண்மாய் இருக்குதோ அது போல கிராமன்றதே உருவாயிருக்கும் இல்லையா?
ம், ம்.
அப்போ பாருங்கள், நீங்கள் பாருங்கள், நகரம் எல்லாமே பாருங்களேன், ஆறு ஓடுற பகுதிக்கு ரெண்டு பக்கமும் தான் நகரம் விரிவடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதான். அப்போ அங்கே வந்து தான் அவங்க டெய்லி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி அது போச்சு, எல்லாம் பாத்ரூமை கட்டி சவரில் குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். என்ன பண்ணலாம் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னம்னா, ஆனால் நம்ம பாத்ரூமில் இன்றைக்கி வந்து டப்பாத்து வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம், ம்.
நிறைய இடங்கள்ல இப்போ டப்பாத்து வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு நல்ல முறை. ஆனால் போட்டுட்டு புதுசாக கட்டின பாத்ரூமில் ஒரு மாதத்துக்கு தான் டப்பாத்தில் குளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வருஷத்தில் என்றைக்கோ ஒரு நாள், டைம் இல்லைங்க, பிஸிங்க, ஓகே, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
ஆனால் ஒரு 20 நிமிஷம் டப்பாத்தில் நம்ம நல்லா அப்படியே உட்காந்து ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ஃபுல் பண்ணி அதுக்குள்ளே உட்காந்து குளிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ம்.
ஓகேங்களா? இப்போ டப்பாத்து இல்லையேங்க, ஐயோ நாங்கள் என்ன பண்ணுறது, பாத்ரூம்குள்ளே போனால் நாங்கள் டப்பாத் கட்டணுமா அப்படின்னா அப்படிலாம் தேவையில்லை. இதையே நீங்கள் வெளியில் நீங்கள் பண்ணலாம். அப்போ வந்து ஒரு டப்பு நம்ம வாங்கிக்கலாம்.
ம். ம்.
குளிக்கிற டப்பு இருக்கு இல்லையா, அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு நம்ம உள்ளே உட்கார்ற மாதிரி ஒரு பெரிய டப்பு ஒன்று வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஃபுல்லாக ஃபில் பண்ணி ஒரு நார்மல் வாட்டர் ஃபில் பண்ணி அதுக்குள்ளே நம்ம உட்காரணும். உட்காரும் பொழுது நம்ம காலை ரெண்டு வெளியில் போட்டுடலாம். நம்ம இடுப்பு மட்டும் உள்ளே உட்காந்தா போதும்.
ம், ம்.
அப்போ கரெக்டாக அந்த மார்பு அளவுக்கு வந்து அந்த தண்ணி இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு 20 நிமிஷம் ஒரு நார்மல் வாட்டருங்க, ரூம் கிளைமேட் வாட்டர், அவ்வளோதான்.
ஓகே.
அப்போ கூல் பண்ணணுமேன்றக்காக ஃப்ரிட்ஜில் இருந்து ஏதாவது கூலிங் வாட்டர் எடுக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் போர் வாட்டர் பயன்படுத்துங்க. அந்த போர் வாட்டரில் அப்படியே வந்து டப்பில் வந்து உள்ளே வந்து ஒரு 20 நிமிஷம் டெய்லி உட்காந்துட்டு வாங்களேன்.
ம்.
டெய்லி காலையில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த டப்பாத்து பண்ணிட்டு தான் குளிக்கணும். சரிங்களா? சாயந்தரம் ஃப்ரீ ஆகிட்டிங்களா, சாயந்தரம் வந்தீங்கன்னா ஒரு டப்பாத்து பண்ணுங்கள், பெட்டர். இங்கே கூல் பண்ணுங்களேன், இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஒரே வாரத்தில் நீங்கள் வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. தலைமுடி ஒரு முடி கூட உங்களுடைய பாத்ரூமில் விழுகாது. அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம், ம்.
இது ஒரு ரொம்ப சிம்பிள் ஈஸியான ஒரு சொல்யூஷன்.
Okay. Okay sir.
சரிங்களா?
Okay. ம்.
இதையும் மீறி இன்னும் வந்து அந்த அதிகப்படியான வெப்ப தாக்கமும் இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது இந்த முடி உதிரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம இதுக்கு மெடிசனில் தான் நம்ம போய் ஆகணும்.
ம், ம். Okay sir. அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி. ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னீங்க. ஸோ அதுக்கு பதிலா வேற வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? தலைக்கு பயன்படுத்துறதுக்கு?
நிச்சயம் நிச்சயமா. பாருங்க, அந்த குளத்துல வந்து இது பண்ணும் பொழுது அங்கே உள்ள கரம்ப மண்ணை தான் எடுத்து தலைக்கும் தேய்ச்சாங்க, உடம்புக்கும் தேய்ச்சாங்க.
ம்.
சரிங்களா?
ம், ம்.
ஆமாம். அந்த கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி, சரிங்களா, அப்படி உள்ளதை தான் தேய்ச்சிக்கிருந்தாங்க.
ஓகே.
இன்றைக்கி ஷாம்புன்ற பேரில் நிறைய கெமிக்கல் கலந்து நுர வரணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கலந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம், ம், ம்.
இது எல்லாத்துக்கும் வந்து மாற்று சொல்யூஷன் வேறு என்ன போனாலும் திரும்பவும் நம்ம மண்ணள்ளிலாம் தேய்க்க முடியாது. சரிங்களா? ஆமாம். ஆனால் இன்றைக்கி நிறைய ஹெர்பலில் அதுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட் வந்து இன்றைக்கி நிறைய வருது.
ம்.
சரிங்களா?
Okay, okay.
அது வந்து பார்த்திங்கன்னா ஷாம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆனியன் மூலமாக வந்து ஷாம்பு தயாரிக்கக்கூடிய ஒரு முறை வந்துருக்குது. இப்போ ஆனியன் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா அது நம்மக்கிட்டேயே அவைலபிலிட்டி இருக்குது.
ம். ம். Okay sir.
அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்தலை சூப்பராக தடுத்து கொடுக்கும். முடி க்ரௌத் வந்து நல்லா அருமையாக வந்து பண்ணி கொடுக்கும்.
ஓ!
சரிங்களா?
Okay, okay.
இப்போ இது மாதிரி ஹெர்பலில் வந்து கிடைக்கக்கூடிய ஷாம்புகளை நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
ம்.
அதுக்கு வந்து நுர வரணும்னு சொல்லி எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கப்படுறதில்ல. நீங்கள் அந்த நார்மலாக வந்து கிடைக்கக்கூடிய ஷாம்புல அதிகமாக நுரை வரும். நீங்கள் இது மாதிரியான இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நுரை வராது. இவங்க அதனால தான் அந்த அதிகமாக நுரை வர்றதை வந்து லைக் பண்ணுறாங்க. நுரை வர்றது மேட்டர் கிடையாதுங்க. நமக்கு தேவையான அந்த தலை வேருக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கணும், புரோட்டீன் கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த முடி சைனிங்காக இருக்கிற வேலையும் இது பண்ணி கொடுத்துரும்.
ம்.
இதுவே போதும், நுரை வரணும் அவசியம் இல்லை. அது மாதிரி ஹெர்பல் பயன்படுத்திக்கலாம், சீயக்காய் பயன்படுத்திக்கலாம், சீயக்காய் பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ஓகே.
இது பெஸ்ட்டுங்க. ம்.
ஓகே. அந்த அரப்பு, சீயக்காய் அரப்பு இதெல்லாம் இருக்குல்ல.
அரப்புனா அரப்பு, நிச்சயமா. அதான் அரப்பு, சீயக்காய் இது போன்ற நேச்சுரலான விஷயங்களை, ஹெர்பல் விஷயங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம். ம்.
அது பெட்டர். ம் ம்
Super sir. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த அரப்பு இதெல்லாம் தேய்க்கிறதுக்கு கூட டைம் இல்லை சார்.
ம் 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 கரெக்ட்.
அரப்பு, இந்த சீயக்காய்லாம். ஸோ உங்ககிட்ட வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா சார்?
நிச்சயமா நிச்சயமா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த ஹேர் க்ரௌத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுவாசி ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேர் ஆயில் ஒன்று இருக்குதுங்க நம்மளுடைய இதில்.
ம். Okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதனுடைய மூல காரணம், அதனுடைய ரூட் காசஸ். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, முடி உதிர்வுக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு போனால் அங்கே வந்து சிறுநீரகம்.
ம். ம். ம்.
சிறுநீரகம் அதிகப்படியான ஹீட்டாக இருக்குது. அதை ஹீட்டை கூல் பண்ணணும். சரிங்களா?
ஓகே.
இதை கூல் பண்ணாலே இங்கே பல விஷயம் நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? நமக்கு வந்து தலைமுடி நல்லா வளரும். அடுத்து வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸு.
ம்.
மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸு அந்த சமயத்தில் தான் முடி வந்துருக்கும். கேட்டு பாருங்கள், முடி எப்போங்க உங்களுக்கு வழுக்கையாச்சுன்னு கேட்டு பாருங்கள். கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை சொல்லுவாங்க. அந்த வருஷத்தில் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருப்பாங்க. அதில் தான் அந்த முடி உதிர்வு நடந்திருக்கும்.
ஓகே.
திரும்பவும் அவங்க ஹாப்பியாக மாறி இதுக்கு தேவையான எண்ணெய்களை தேய்க்கப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு மரம் இருக்குதுங்க. இந்த மரம் அதிகப்படியாக வெயில் அடிக்கும் பொழுது அது ஸ்ட்ரெஸ் ஆகி இலையை பூரா ஊந்துருது.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பருவகாலம் மாறி இதமான காற்று அடித்து அதுக்கப்புறம் மழை பெஞ்சு வரும்பொழுது பாருங்கள், எல்லாம் மரத்துலேருந்து எல்லா இலைகளும் துளிர்த்துருது, ஸ்ட்ரெஸ் போயிடுது. அப்போ ஹீட்டில் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஆனால் ஹீட் வரும். அவ்வளோதான், ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? ஆமாம். கூலிங் ஆச்சுன்னா ஸ்ட்ரெஸ் வெளியே போயிடும். ஸ்ட்ரெஸ்ஸை வெளியேற்றினோம்னா கூலாயிரும்.
அதாவது மரமும் மனுஷனும் ஒரே மாதிரி தான்.
அவ்வளோதான், ஒன்று தான்.
ஸோ இது வந்து இலையுதிர் காலத்தில் எல்லாம் உதிர்ந்தது. மனுஷனுக்கும் அதே மாதிரி தான். பட் அவங்க நிலைமை மாறும்போது அந்த மரத்தில் எப்படி இலை வருதோ அவங்க தலையில் முடி வரும்.
கரெக்ட், அவ்வளோதான் விஷயம். மரம் கவலைப்படுறது இல்லை. இந்த பருவ காலத்தில் எனக்கு இந்த மாதிரிலாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தன்னை புதுப்பிச்சுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தது.
நிச்சயமா. ம்.
மனிதன் கவலைப்படுறான், ஐயோ முடி உதிருதே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறான்.
ம். நிச்சயமா, நிச்சயம்.
அது இன்னும் அதிகமாக உதிர ஆரம்பிக்குது.
ம். ம்.
ஓகே ரைட், இது பருவகாலம் மாதிரி நம்ம திரும்பவும் வந்து இப்போ கவலைப்படுற காலம், அந்த கவலைப்படுற காலம் கஷ்டப்படுற காலத்தில் முடி உதிர தான் செய்யும். அடுத்து சந்தோஷமாக இருக்கிற காலம் அடுத்து தான் நமக்கு வரப்போகுதே. சரிங்களா? ஆமாம். சூரியன் அங்கிட்டு பார்த்து, சுக்கிரன் இங்கிட்டு பார்த்து, நடுவில் குரு பார்த்துட்டாரு அப்படின்லாம் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த நம்பிக்கையாவது எடுத்து உள்ளே போட்டு ஓகே அடுத்த காலத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம், அந்த காலத்தில் முடி வளர்ந்துரும் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆயிருங்க.
ம். ம்.
அதான் ஒரு விஷயம்.
ஓகே. சூப்பர்.
இது மீண்டும் அது மாதிரி பருவகாலம் மாறுற மாதிரி ஒரு சந்தோஷம் ஹாப்பினஸ்குள்ளே வரும்பொழுது நம்ம கூலாகிறோம், முடி மீண்டும் வளர ஆரம்பிக்குது, க்ரோத்.
ம். ம். ஓகே.
இது ஒரு விஷயம் நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து அதை வந்து பார்த்தோம்.
ஸோ முடி உதறதுக்கான காரணம் என்னென்ன காரணங்களால் முடி உதிருது, அதை வந்து எப்படி நேச்சுரலாக சரி பண்ணலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.